எகிப்தில் நடந்த விசித்திர தேர்தல், தனக்குத்தானே போட்டியிட்டு வென்ற அதிபர். எகிப்தில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் மூன்றாவது முறையாக அப்துல் பத்தா அல் சிசி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர் எண்பத்தொன்பது சதவீத வாக்குகள் பெற்றதாக கூறப்பட்டுள்ளது. எகிப்தில் நீண்ட காலமாக ஆட்சியில் இருந்த சர்வாதிகாரி ஹோஸ்னி முபாரக் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற மக்கள் புரட்சியின் மூலம் தூக்கி வீசப்பட்டார். அங்கு முதன்முறையாக நடைபெற்ற ஜனநாயக தேர்தலில் முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பின் சுதந்திரம் மற்றும் நீதி கட்சி ஆட்சியை பிடித்தது. அந்த கட்சியின் தலைவர் முகமது முர்சி அதிபராக தேர்வு செய்யப்பட்டார். இந்நிலையில் இராணுவ அமைச்சராக இருந்த அப்துல் பத்தா அல் சிசி ஆட்சி கவிழ்ப்பை அரங்கேற்றி அதிபராக பதவியேற்றார். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முக்கிய கட்சியை தடை செய்துவிட்டு அதன் ஆயிரக்கணக்கான தலைவர்களையும் கைது செய்து சிறையில் அடைத்தார். பலருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. பலருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது. எந்த குற்றச்சாட்டும் இல்லாதவர்கள் தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டது. ஊடகங்களுக்கு கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இதன் பிறகு நடைபெற்ற தேர்தலில் அவர் தொண்ணூத்தேழு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அந்த தேர்தலில் மொத்தமே நாற்பத்தி நான்கு சதவீத மக்கள் மட்டுமே வாக்களித்தனர். அதுவும் மிகைப்படுத்தப்பட்ட எண்ணிக்கை என குற்றம் சாட்டப்பட்டது. தற்போது மூன்றாவது முறையாக மீண்டும் பெரிய எதிர்க்கட்சிகள் இல்லாமல் தனக்குத்தானே தேர்தல் நடத்தி சுமார் எண்பத்தொன்பது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த முறை மொத்தம் பதிவான வாக்குகள் அறுபத்தேழு சதவீதம் என்று கூறப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு சாசன சட்டத்தை திருத்தி மூன்றாவது முறையாகவும் கடைசியாகவும் அதிபராகியுள்ளார் அல் சிசி. அதிபரின் பதவிக்காலம் நான்கு ஆண்டுகள் மட்டுமே இருந்த நிலையில் அதனை ஆறு ஆண்டுகளாக நீட்டித்துள்ளார். தன்னை பாலஸ்தீன ஆதரவாளராக காட்டிக்கொண்டு இந்த தேர்தலை சந்தித்தார் அல் சிசி. தேர்தலுக்கு முன்பு தனது புகைப்படங்கள் அடங்கிய நிவாரண ட்ரக்குகளை எல்லையில் நிறுத்தி வைத்திருந்தார். ஆனால் இஸ்ரேலுக்கு எந்தவித நெருக்கடியையும் அவர் கொடுக்கவில்லை. அதே நேரம் காசா மக்களை தங்கள் எல்லைக்குள் இஸ்ரேல் விரட்டிவிடக் கூடாது என எச்சரித்து வந்தார். தேர்தலையொட்டி பொதுமக்களிடம் பேசிய அவர், மக்கள் புதிய அதிபரை தேர்வு செய்வதற்காக மட்டும் வரிசையில் நின்று வாக்களிக்கவில்லை, மனித நேயமற்ற காசா போரை எதிர்த்தும் வாக்களித்துள்ளனர் என்று குறிப்பிட்டார். எனினும் மறைமுகமாக இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் ஆதரவாளராகவே தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார் எகிப்து அதிபர் அல் சிசி. ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதிக்கும் இது போன்ற ஆட்சியாளர்களைத்தான் ஜனநாயகத்தின் பாதுகாவலன் என தன்னை கூறிக்கொள்ளும் அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகள் ஆதரித்து வருகின்றன. பழம் பெருமை வாய்ந்த நாடான எகிப்து தற்போது ஊழல், பொருளாதார நெருக்கடி, போர் பதற்றத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.